IPL Indian பீனல்லா இந்த படம் வந்து கருணாநிதி அப்படின்ற ஒரு டேரக்டர் வந்து படம் எடுத்திருக்காரு. இதுதான் அவருடைய ஃபர்ஸ்ட் படம். இதுக்கு முன்னாடி வெற்றிமாறன் கூட அசிஸ்டண்ட்டாக இருந்ததாக சொல்கிறாரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து கிஷோர் ஃபேமிலி அவங்களுக்குள்ளே நடக்கிற பிரச்சனை, அப்புறம் இந்த TTF Vasan வந்து அவங்க ஃபேமிலிக்குள்ளே எப்படி போகிறாரு அப்படின்றதெல்லாம் காட்டியிருப்பாங்க. அதுவும் TTF வந்து ஸ்டார்டிங்கில் பொண்ணுங்களே பிடிக்காதுன்ற மாதிரி காட்டுவாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயினியை பார்த்தோன்னே லவ்ன்ற மாதிரி வந்துடும். ஸோ எல்லாம் பழைய படம் கான்செப்ட் தாங்க, கதையெல்லாம் புதுசாக ஒன்றும் இல்லை, பழைய கதை தான். இருந்தாலும் இந்த ஜென்ரேஷனில் எப்படி கன்வெர்ட் பண்ணி எடுக்க முடியுமோ அந்த மாதிரி மாற்றி எடுத்திருக்காங்க. ஸோ இது பொலிட்டிக்கலாக ஸ்ட்ராங்காக எதுவும் பேசலை. நம்ம ஹீரோ எப்படி பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இதில் பெருசாக ஆக்ஷன் சீன் அப்படின்ட்டுலாம் இல்லைங்க. ஜென்ரலாக நார்மலாக கொஞ்சமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு படம்ல பயங்கரமாக இது அதுன்ட்டு ஆக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்தா அவருக்கும் ஆக்டிங் சரியாக வராது. ஸோ ஃபஸ்ட்டு படம்ன்றதுனால நார்மலாக பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை, அந்த அளவுக்கு நல்லா இல்லாத மாதிரியும் இல்லை, ஓரளவுக்கு மீடியமாக கரெக்டாக கொடுத்துருக்காரு. ஆவரேஜாக ஆக்ஷன் எல்லாமே பரவாயில்லைங்க. நம்ம அஜித்துடைய அந்த கேமியோ வந்து ஓரளவு நல்லா தான் இருந்துச்சு. வேஸ்ட்டாக போகாமல் ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு கேரக்டராக கேமியோவாக காமிச்சிருக்காங்க.